உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. Salem அருகே தவறவிட்ட 4 லட்சம் ரூபாய் நகையை பெங்களூரில் மீட்டெடுத்து உரிமையாளரிடம் ஒப்படைத்த குமாரபாளையம் காவல்துறையினருக்கு குவியும் பாராட்டு. சேலம் அருகே தவறவிட்ட நகை பெங்களூரில் இருப்பதை கண்டுபிடித்து உரிமையாளரிடம் ஒப்படைத்த குமாரபாளையம் காவல்துறையினருக்கு பாராட்டு. மதுரையைச் சேர்ந்த ரமேஷ் பாபு என்பவர் பெங்களூரில் தொழில் செய்து வருகிறார். கோவையில் நடந்த உறவினர் வீட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெங்களூருக்கு மீண்டும் காரில் சென்றபோது சேலம் நெடுஞ்சாலையில் குமாரபாளையம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பச்சாம்பாளையம் என்ற இடத்தில் அமைந்துள்ள உணவகத்தில் காபி சாப்பிடுவதற்கு இறங்கியுள்ளார். அப்போது ரமேஷ் பாபுவின் மனைவி கையில் வைத்திருந்த 50 கிராம் செயின் தெரியாமல் கீழே விழுந்து உள்ளதை கவனிக்காமல் காபி குடிக்க சென்றுள்ளனர். அதன் பின்னர் காரில் ஏறி பார்த்தபோது தங்க நகையை காணவில்லை. உடனே ரமேஷ் பாபு குமாரபாளையம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட குமாரபாளையம் காவல் ஆய்வாளர் உடனடியாக நகையை தவறவிட்ட உணவகத்தில் பொருத்தியிருந்த கண்காணிப்பு கேமராவின் பதிவை ஆய்வு செய்த போது அதில் ஒருவர் கீழே குனிந்து எதையோ எடுத்துக்கொண்டு டஸ்டர் காரில் ஏறி புறப்பட்டு சென்றது பதிவாகியிருந்தது. ஆனால் அந்த காரின் பதிவு எண் சரியாக தெரியாததால் நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடிகள் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பார்த்தபோது அந்த டஸ்டர் கார் கர்நாடக மாநிலம் பதிவு எண் இருந்தது. உடனே காரின் பதிவு எண்ணை வைத்து விசாரணை செய்த போது காரின் உரிமையாளர் பெங்களூரு அத்திப்பள்ளி என்று தெரிய வந்துள்ளது. உடனே அவரது தொலைபேசி எண்ணை கண்டுபிடித்து தொலைபேசியின் பலமுறை தொடர்பு கொண்டு பேசிய போது அவர் நேரில் வராமல் காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு தரவில்லை. ஆகையால் குமாரபாளையம் துணை காவல் கண்காணிப்பாளர் கர்நாடக மாநிலம் பெங்களூரு அத்திப்பள்ளி காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு அவர்கள் உதவியுடன் அந்த நபர் அத்திப்பள்ளி காவல் நிலையத்திற்கு வரவழைத்து அவரிடம் அந்த நகையை பெற்றுக்கொண்ட குமாரபாளையம் காவல் நிலையத்திற்கு வந்து நகையை தவறவிட்ட ரமேஷ் நேரில் வரவழைத்து நகையை திருப்பி ஒப்படைத்துள்ளனர். நகையை பெற்றுக்கொண்ட ரமேஷ் குமாரபாளையம் காவல் ஆய்வாளருக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தார். நகையை பறிகொடுத்து 2 நாட்களில் துரிதமாக செயல்பட்டு நகையை கண்டுபிடித்து ஒப்படைத்த துணை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் தனிப்படை காவலர்களுக்கு பொதுமக்களிடம் பாராட்டு குவிந்து வருகிறது.